GURU KATAKSHAM PARIPOORNAM.
அப்போ அவருடைய தர்மத்தை எ- எவனுக்கும் அவனுடைய தர்மத்துல இது பகுவானது அப்படிங்கிற லட்சியம் வேணும். அதுல அலட்சியம் இப்பொழுது யாருக்கும் தன்னுடைய தர்மத்துல அலட்சியம். அது பித்ரார்ஜிதமா வந்தாலும் சரி, தானா சம்பாதிச்சுட்டாலும் சரி, தர்மம்ங்கிறது கடமை. நாம் சனாதன தர்மம் வரையிலும் இப்ப போக வேண்டாம். யாரும் திருப்திகரமா உத்தியோகத்துக்கு போறேன்னு சொல்லுங்க. யாராவது ஒருத்தர் நான் திருப்திகரமா போறேன், என் உத்தியோகத்தை உயிரா வச்சுட்டு இருக்கேன்னு யாராவது சொல்லுங்க. அதிருப்தியோடு தான் உத்தியோகம், அதிருப்தியோடு தான் சமையல் சாப்பாடு, அதிருப்தியோடு தான் லைஃப். அப்படி இல்லை. காரணம் என்னன்னா, நாம் பலனை கருதுறதுனால இந்த பலன் நம்ம நினைச்சபடி கிடைக்கலே அப்படிங்கும்பொழுது வீண் உழைப்புன்னு தோணி போயிடுறது. ஆனால் மகாபுருஷால் என்ன சொல்றா, நீ பலனை கருதாதே, கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன என்னாள். நீ பலனை கருதுங்கிறது சுயநலன் தானே. நீ செய்கிற தர்மத்தினாலே சமூகத்துக்கு நலன் அப்படின்னு நினைச்சுண்டு போயிடு. அப்போ உன் டியூட்டில ஒரு சத்த வரும். செய்யற தர்மத்தை பத்தி உயர்ந்ததா தாழ்ந்ததா அப்படிங்கிற பேதமே இல்லை, எப்படி செய்யப்படுறது அப்படிங்கிறதா முக்கியம். அப்ப வீணுக்கு உழைக்கணுமா அப்படின்னு பதில் கேட்கக்கூடாது. அப்படின்னு செய்தியானால் தானே லாபம் உன்னை தேடி வரத்தான் வரும், நிச்சயம் உன்னை க்ஷேமமா தான் வைக்கும் அப்படிங்கிறதான் இங்க ஒரு ஆச்சரியம். இதுதான் நமக்கு பகவான் ஸ்ரீராமர் தன் சரித்திரத்தாலேயும் நிரூபணம் பண்றார். பகவத்கீதையிலே கண்ணபிரான் கொடுக்கிற ஆதேசமும் இதுதான்.